चलते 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 यूं ही कोई मिल गया था, यूं ही कोई मिल गया।
omshanti. உலகாய நியமங்களை தனது நியமமாக ஆக்காதீர்கள். உலகாயத முறை என்னவென்றால் மோதலில் ஈடுபடுவது, தடை செய்வது, அவமானம் செய்வது, நிந்தனை செய்வது, விரோதம் செய்வது, எதிரியாக ஆகுவது, இவையெல்லாம் ஆகும். ஆனால் நாம் உலகாயுத முறைகள், உலக நியமங்களை தனது நியமமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. நான் இந்த உலகை சேர்ந்தவனே அல்ல. ஏனெனில் நான் அலௌகிக்க தந்தையின் குழந்தையாவேன். அவர் இந்த உலகத்திலிருந்து தனிப்பட்டவராக இருக்கிறார். நான் அனைவருக்கும் நன்மை செய்பவனாகி சுப பாவனையின் கிரணங்களை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். உலகம் என்றாலே ஒவ்வொரு அடியிலும் தடைகள் நிறைந்திருக்கின்றன. எங்கே அடி எடுத்து வைத்தாலும் தடைகளே தடைகளாகும். இந்த உலகமே ஒரு முட்கள் நிறைந்த காடாக இருக்கிறது. எனவே எங்கே நீங்கள் அடியெடுத்து வைத்தாலும் முட்கள் தான் நிறைந்திருக்கிறது. ஒருவர் மிகவும் ஒத்துழைப்பு தரக்கூடியவர், சகயோகியாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு பாபாவை பற்றி தெரியாது என்றால் சகயோகம் கொடுத்தாலும் ஏதாவது சில வழிகளில் அவர் தடை ரூபமாக இருக்கத்தான் செய்வார். ஒருவேளை யாராவது நமது கொள்கைகளை நம்பவில்லை, நமது ஸ்ரீமத்தை பின்பற்றவில்லை என்றால் அவர் பிறகு ஏதாவது ஒரு வழியில் தடையை ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பார். omshanti.